Petrol diesel விலை உயர்வை கண்டிக்கும் மற்றும் கிண்டலடிக்கும் வகையிலான தமிழர்களின் செயல்பாடுகள் நாட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்தியாவில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை ராக்கெட் வேகத்தில் உயர்ந்துகிட்டு வருது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் சரிவு, சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை உயர்வு ஆகியவையே இதற்கு முக்கிய காரணங்களாக இருக்கு. இது தவிர பெட்ரோல் டீசல் மீது மத்திய மற்றும் மாநில அரசுகள் மிகவும் அதிகமான வரிகளை விதித்து வருகிறது. பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகியவை மிக அதிகப்படியான விலையில் விற்பனையாகி கொண்டிருப்பதற்கு இதுவும் மிகவும் முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. பெட்ரோல் மற்றும் டீசல் மீது தற்போது மத்திய அரசின் கலால் வரி, மாநில அரசுகளின் வாட் வரி என பல்வேறு வரிகள் விதிக்கப்பட்டிருக்கு. எனவே பெட்ரோல் டீசலை GST வரி வரம்பிற்குள் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாகவே வலியுறுத்தப்பட்டுட்டு வருது. ஏனெனில் GST வரி வரம்பிற்குள் கொண்டு வரப்படும் பட்சத்தில் பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு ஒரே ஒரு வரி மட்டுமே விதிக்கப்படும். எனவே பெட்ரோல் மற்றும் டீசலின் விலை வெகுவாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகியவை GST வரம்பிற்குள் வந்தால் அதன் விலை லிட்டருக்கு 20 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் வரிகள் மூலம் கிடைக்கும் வருவாயை இழந்துவிடக்கூடாது என்று மத்திய மாநில அரசுகள் நினைக்குது. எனவே பெட்ரோல் டீசலை GST வரம்பிற்குள் கொண்டு வர மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் சாமானிய மக்கள் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. குறிப்பாக பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு மீதுதான் மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தி எழுந்திருக்கு. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு பிரச்சனையானது அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கடுமையாக எதிரொலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் பெட்ரோல் டீசல் விலை உயர்வினால் பொதுமக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. வாகனங்களுக்கு பெட்ரோல் டீசல் நிரப்ப முடியாததால் இனி சைக்கிளில் தான் பயணம் செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் பேசிட்டு வராங்க. இது தொடர்பான மீம்ஸ்களும் சமூக வலைதளங்களில் அதிகமா வந்துட்டு இருக்கு. இந்த சூழலில் திருமண நிகழ்ச்சியின் போது மாமனார் ஒருவர் தனது மருமகனுக்கு சைக்கிளை சீதனமாக வாங்கி கொடுத்து அசத்திருக்காரு. நாகை மாவட்டம் குத்தலாம் அருகே உள்ள கோமல் என்ற கிராமத்தில் திருமணம் ஒன்று சமீபத்துல நடந்துச்சு. அப்போது மணப்பெண்ணின் தந்தை மேடை ஏறி வந்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் மணமகனுக்கு சைக்கிள் ஒன்றை அவர் சீதனமா கொடுத்திருக்காரு. இது குறித்து மணப்பெண் வீட்டார் கூறுகையில், பெட்ரோல் டீசல் விலை வரலாறு காணாத வகையில் உயர்ந்து வருகிறது. எனவேதான் மருமகனுக்கு சைக்கிளை சீதனமாக வழங்கினோம். இதன் மூலம் பெட்ரோலுக்கான செலவை மிச்சம் பிடிக்கலாம். அத்துடன் தற்போது உடற்பயிற்சி செய்வதற்கு யாருக்கும் போதிய நேரம் இருப்பதில்லை. எனவே சைக்கிள் ஓட்டினால் உடற்பயிற்சி செய்தது போலவும் இருக்கும் மணமகளின் தந்தை சொல்லியிருக்காரு. மணமகனுக்கு சைக்கிள் சீதனமாக வழங்கப்பட்ட புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலா பரவிட்டு வருது.